Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. மயூக்கு போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி, ரொம்ப நன்றி மயோ, நீ உன்னுடைய அம்மாவை எதிர்த்து எனக்காக வந்து சாட்சி சொன்னதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எப்படி உனக்கு நன்றி சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கமலா மயூ கிட்ட போயிட்டு பயங்கர கோவமாக சண்டை போடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, எதுக்காகடி இப்படி பண்ணுன்றாங்க. பாட்டி நான் உண்மையை தான் சொன்னேன், அப்போ ஏன்டி எங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே, நீங்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கிற மனநிலையில இல்லை. ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே நல்லவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது எல்லாம் மறந்து நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணீங்க பாட்டி, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராதிகா வந்து அவ கரெக்டாக தாம்மா இருந்திருக்கா, உங்களுடைய பேச்சை கேட்டுதான் நான் முட்டாளா ஆயிட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே ராதிகா என்னடி சொல்ற நீன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, உங்கள் பேச்சை கேட்டதுனால தான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நான் நின்றுட்டு இருக்கேன். பல முறை கோபி என்கிட்ட பல விஷயத்த வந்து சொன்னாரு, அப்ப கூட அது எதுவுமே நான் நம்பலையே, எல்லாமே வந்து உங்களுடைய இஷ்டப்படி தானமா நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. ஏய் என்னடி பேசுற, அப்படின்னா உங்க வாழ்க்கையை உங்க குடும்பத்தை நான் கெடுத்துட்டேன்னு சொல்றியன்றாங்க. ஆமாமா அதுதான் உண்மை, நீங்க எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு பேசுறாங்க. நல்லா இருக்குடி நல்லா இருக்கு, எல்லாமே என் தப்பு தான், விடுடி இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவு முடிச்சிருக்காங்க.